இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கு தான் சிறுவனை கடத்தின விவகாரம். இந்த சிறுவனை கடத்தின வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தியாரும் ஏடிஜிபியும் மாட்டிட்டு பயங்கரமான பிரச்சனையில் இருக்கிறாங்க. இந்த விவகாரம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இது பல பேருக்கு சிறுவனை கடத்தின வழக்கு அப்படிங்கிறது தான் தெரியும். அதை தாண்டி இதில் ஒரு சினிமா காட்சியை போல் இதில் நடந்த விவகாரம் தான் இந்த சிறுவனை கடத்தின விவகாரம். இதை முழுமையாக இந்த பதிவை கேளுங்க, உங்களுக்கு நடந்தது என்ன அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். திருத்தணி மாவட்டத்தில் திருவலாங்காடு அப்படிங்கிற பகுதியில் கலாம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இதில் யுவராஜ் அப்படிங்கிறவருடைய ரெண்டு மகன்கள், ஒருத்தர் பேர் தனுஷ், இன்னொருத்தர் பேர் இந்தரசன். இந்த தனுஷுக்கு இருபத்தி மூணு வயசு, இந்தரசனுக்கு பதினேழு வயசு. யுவராஜுடைய மனைவி, அதாவது தனுஷுக்கும் இந்தரசனுடைய இந்தரசனுக்கும் அம்மா, அவங்க அம்மா பேர் தான் லட்சுமி. இவங்க ஆசாரி ஜாதியை சேர்ந்தவங்க. இந்த தனுஷ் இருபத்தி மூணு வயசை சேர்ந்த இந்த தனுஷ் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஜயாஸ்ரீ அப்படின்னு இருபத்தி ஒரு வயசு மதிக்கத்தக்க பெண்ணை இவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகி நாளடைவில் அது காதலாக மாறியிருக்கு. பல மாதங்களாக இவங்களுடைய காதல் ரொம்பவே தீவிரமாக இருந்திருக்கு. தனுஷுடைய காதலும் வித்யா விஜயாஸ்ரீ காதலும், இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப உயிருக்கு உயிராக ரெண்டு பேருமே நேசிச்சிருக்காங்க இன்ஸ்டாகிராம் மூலமான பழக்கத்தில். இந்த விஜயாஸ்ரீ தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு. இவங்க அப்பா பேர் வனராஜா. இவர் திண்டுக்கல்ல மிகப்பெரிய பணக்காரர். தென்னை மர பண்ணையே வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பெரிய தேங்காய் மண்டி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வியாபாரத்தில் செழுமையான வளம் கொளிக்கக்கூடிய இவங்க தேனி மாவட்டத்தில் பயங்கரமான பணக்காரவங்க. இவங்க நாயக்கர் ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க இந்த விஜயாஸ்ரீயும் தனுஷும் மே பதினஞ்சாம் தேதி பதிவு திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு விஜயாஸ்ரீ வீட்டை விட்டு வெளியேறி திருத்தணியில் இருக்கக்கூடிய தனுஷ் அவருடைய நண்பருடைய இல்லத்தில் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் தன்னுடைய மகளை காணோம் அப்படின்னு ஒரு வழக்கு ஒன்றை பதிவு செய்கிறாரு விஜயாஸ்ரீயுடைய அப்பா வனராஜா. இதுக்கு பிறகு தான் அவர் தன்னுடைய மகளை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடணும், காதலிச்சு ஓடி போன தன்னுடைய மகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு இவர் திட்டம் தீட்டுறாரு. இதுக்கு யாரை உதவிக்கு அழைக்கிறாருன்னா ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை உதவிக்கு அழைக்கிறார்.
ஏன்னா இவர் வர்த்தக ரீதியாக பெரிய பணக்காரர் வனராஜா. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ்ஸுடைய வர்த்தகத்துலேயும் தொடர்பு இருக்கிறதுனால ஓ பன்னீர்செல்வத்தை இவர் ரொம்பவே நெருங்கின நண்பராகவும் இருக்கிறார் இந்த வனராஜா. ஓ பன்னீர்செல்வத்திட்ட இந்த விவரத்தை எல்லாமே சொல்கிறாரு. தன்னுடைய மகள் இப்படி காதலிச்சு திருத்தணியில் இருக்கக்கூடிய ஒரு பையனோட ஓடி போயிட்டா அப்படிங்கிறத எல்லாமே விலாவரியாக ஓ பன்னீர்செல்வத்துக்கு சொல்கிறாரு. ஓ பன்னீர்செல்வமும் என்ன செய்கிறாருன்னா, மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவரிடத்துல விஷயங்களை தெளிவாக எடுத்துரைக்கிறாரு. இதில் ஏதாவது உதவி செய்யுங்க நீங்கள் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி கிட்ட இந்த விவரங்களை சொல்கிறாரு. மூர்த்தி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் தலையிட்டதுனால இதை தட்டி கழிக்க முடியல. உடனே அவருக்கு இதை உதவி செய்கிறாரு மூர்த்தி அவர்கள். அவர் என்ன செய்கிறாரு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பியை தொடர்பு கொள்கிறாரு. ஏன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி சீனிவாச பெருமாள் அவர் மதுரையில் டிஎஸ்பியாகவும் இருந்திருக்கிறாரு. அதில் இவருக்கு ரொம்ப மதுரை மூர்த்திக்கும் இப்போ திருவள்ளூரில் இருக்கக்கூடிய எஸ்பி சீனிவாச பெருமாளுக்கும் ரொம்ப பழக்கம். இதனால் சீனிவாச பெருமாள் என்ன செய்கிறாரு, இந்த விஷயங்கள் எல்லாமே கூட வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கார்கா கார்க்குக்கு தெரியப்படுத்துகிறாரு. இந்த வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கும் இதை வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள், இதில் சட்ட சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாது, நீங்கள் இந்த சட்ட சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் அவர்கள் எஸ்பி சீனிவாச பெருமாளுக்கு அறிவுரையை சொல்கிறாரு. அதுக்கு பிறகு இந்த எஸ்பி சீனிவாச பெருமாள் இதுக்கு முன்னால் போலீஸில் இருந்த மகேஸ்வரி இடத்துல இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறாரு. இந்த மகேஸ்வரி யார் அப்படின்னா, இவங்க போலீஸாக இருந்தவங்க. ஆனால் போலீஸ் சான்றிதழ் மூலமாக போலீஸில் அவங்க சேர்ந்ததாகவும் தகவலை சொல்கிறாங்க. கடைசியில் மகேஸ்வரியுடைய கணவரே தன்னுடைய மனைவி தவறான சர்டிஃபிகேட்டுகளை சான்றிதழ்களை போலியாக கொடுத்து அவங்க போலீஸில் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மகேஸ்வரியை போலீஸ் வேலையிலிருந்தே தூக்கி வீசடிக்க வீச வீசுறதுக்கு அவருடைய கணவரே ஒரு அவருக்கு விவாகரத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணம், தன்னுடைய மனைவி கூட இருக்கிற பிரச்சனை, இதனால் அவர் வந்து அந்த போலீஸ் வேலையிலே அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத திட்டம் தீட்டி மகேஸ்வரியை அனுப்புனார். இது அவங்களுடைய கதை, இது நமக்கு இப்போ வேண்டாம். இருந்தாலும் இந்த யார் இந்த மகேஸ்வரி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம் உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த மகேஸ்வரி இப்போது தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க தேனி மாவட்டத்தில். இவங்க கருப்பண்ணசாமி கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு இவங்க போவாங்க. இந்த கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் பெரிய பெரிய விஐபிகள், அதிகாரிகள். ஏன்னா இந்த கருப்பண்ணசாமி கோயிலில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரொம்பவே தெளிவாக சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த இடத்துக்கு போகக்கூடியவர் தான், இந்த கருப்பண்ணசாமி கோவிலுக்கு போகக்கூடியவர் தான் தேனியில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கோயிலுக்கு அடிக்கடி போகிறவர் தான் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன். இவர் போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறதுனால இந்த மகேஸ்வரி முன்னால் போலீஸாக அவங்க இருந்ததுனால ஏடிஜிபிக்கு நல்ல அவங்க அறிமுகமாகி பழக்கமானாங்க. ஏடிஜிபி மூலமாக அரசியல் தலைவர்களை அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஏடிஜிபி மூலியமாக மகேஸ்வரிக்கு பழக்கமானாங்க. இவங்க அந்த கருங்காலி மாலைகள் அப்படி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க சொல்லி நம்ப வச்சுருவாங்க இந்த மகேஸ்வரி. அந்த அளவுக்கு இவங்க தேனியில் ரொம்ப பிரபலமானவங்களும் கூட. அதுக்கு பிறகு இந்த பொண்ணுடைய விஜயாஸ்ரீயுடைய அப்பா வனராஜா இந்த விஷயத்தெல்லாமே மகேஸ்வரிக்கு சொல்கிறாரு. இவங்க வனராஜாவுக்கு தைரியத்தை கொடுக்குறாங்க. விடுங்கண்ணே, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், ஈஸியாக முடிச்சிடலாண்ணே, பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு தைரியம் சொல்லியிருக்காங்க வனராஜாவுக்கு. இந்த வனராஜாவுடைய குடும்ப நண்பராக இருக்கக்கூடியவர் மணிகண்டன் அப்படிங்கிறவர். இவங்களுக்கு இவர் இவருடைய ஆலோசனையின்படி திருத்தணியில் இருக்கக்கூடிய இப்போ தான் இந்த விஷயத்தில் ஏடிஜிபியும் பூவை ஜெகன்மூர்த்தியாரும் உள்ளே நுழையிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாமே பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அவர் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்காக மகா அப்படிங்கிறவரை, மணவூர் மகா, அவர் அவர்கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை ஒப்படைக்கிறாரு. இதில் மணவூர் மகாவும் மகேஸ்வரியும் மணிகண்டனும் வனராஜும் இவங்க எல்லாரும் இணைஞ்சு இந்த பையனுடைய வீடு, யுவராஜுடைய வீடு திருவாலங்காடு கலாம்பாக்கத்தில் இருக்கிறதுல அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்களுடைய தாய் லட்சுமி இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு போகும்பொழுதே ஜூன் ஆறாம் தேதி காவல்துறையுடைய வாகனத்தை அவங்க போகிறாங்க. அதுக்கு டிஎன் T N nought six G nought six nought six அப்படிங்கிற நம்பருடைய வாகனத்தில் இவங்க போகிறாங்க. இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே லட்சுமி, அந்த யுவராஜுடைய தனுஷுடைய அம்மா லட்சுமி அங்கே இருக்கிறாங்க. அவனுடைய சின்ன பையன் இந்தரசன் அவங்க கூட இருக்கிறாங்க. இந்தரசனும் லட்சுமியும் மட்டும் இருக்காங்க. ஆனால் இந்தரசன் இவங்கெல்லாம் வந்ததை பார்த்து பயந்து அவன் ஒளிஞ்சிக்கிறான் அவங்க வீட்டில், என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டு. அப்போ அவங்க அம்மாக்கிட்ட இவங்க விசாரிக்கிறாங்க, தனுஷும் விஜயஸ்ரீயும் எங்கே அப்படின்னு சொல்லி. அப்படி விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, எனக்கு தெரியாது, அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து பணம் எவ்வளோ வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் பொண்ணை ஒழுங்காக எங்களோட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்படி மிரட்டுறாங்க. அப்போ கூட அவங்க அம்மா லட்சுமி வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்ல வரும்பொழுது தான் வீட்டில் இருக்கக்கூடிய இந்தரசனை அவங்க அங்கேருந்து அழைச்சிட்டு அந்த போலீஸ் வாகனத்தில் ஏற்றி அந்த அவனை கூட்டிகிட்டு வராங்க. கூட் அவனை கூட்டிகிட்டு வராங்கன்னு சொல்கிறத விட கடத்திட்டு வராங்க. அவனை கடத்திட்டு வந்து வராங்க அப்படிங்கிற தகவலை அவங்க அம்மா லட்சுமி உடனே அவசர எண்ணாக இருக்கக்கூடிய நூறுக்கு அவங்க ஃபோன் செஞ்சு என் மகனை கடத்திட்டாங்க அப்படின்னு தகவலை சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருமே இந்த தகவலை உறுதிப்படுத்துகிறாங்க. உறுதிப்படுத்தினதுக்கு முழுக்க உடனே டோட்டல் திருத்தணி, திருவள்ளூர் எல்லா இடங்கள்லையும் போலீஸை அலாட் பண்ணுறாங்க. இந்த அவசர உதவியின் மூலமாக ஒட்டுமொத்த போலீஸையும் அலாட் பண்ணி வாகன தணிக்கையில் ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடும் பொழுது தான் இது இந்த விவகாரம் கடத்திட்டு போனவங்களுக்கு தெரிய வரவும் அந்த சிறுவனை பாதி வழியிலே விட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு காவல்துறை உதவியோடு அந்த சிறுவனை மீட்டுட்டு அவங்க அம்மா லட்சுமி கிட்ட இந்தரசனை ஒப்படைக்கிறாங்க. சரி, இதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம்தான் வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க் வந்து இந்த விவகாரத்தை அவ்வளோ எளிதாக கடந்து போக முடியாது, இந்த சிறுவனை கடத்தினது எந்த டீமு, யார் அது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரி, மிக மிக நேர்மையாக இருக்கக்கூடியவங்க டிஎஸ்பி தமிழரசி, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்கள்ட்ட இந்த அசைன்மெண்ட்டை ஒப்படைக்கிறாரு வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க். இவங்க இந்த டிஎஸ்பி தான் அவங்க வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுத்து ஒவ்வொருத்தரையாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது தான் இதில் மகேஸ்வரி அவங்களுடைய பெயர் அடிபடுது. அதுக்கு பிறகு மணவூர் மகா அவருடைய பெயர் அடிபடுது. அவர் மூலமாக பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய பெயர் அடிபடுது. அதுக்கு பிறகு ஏடிஜிபி ஜெயராமனுடைய பெயர் அடிபடுது. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் உடைய பெயர் அடிபடுது, மூர்த்தியோடைய பெயர் அடிபடுது. இப்படி எல்லாருடைய விவகாரத்தையும் அவங்க கையில் எடுத்து ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து அலசி ஆராயிறாங்க. இந்த கிட்டத்தட்ட இப்போ நடந்துகிட்ருக்க இன்றைக்கி தேதியில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினெண்டு பன்னெண்டு பதிமூணு நாளாக இந்த விவகாரத்தை திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி ரொம்ப அலசி ஆராயிறாங்க இந்த விவகாரத்தை. அப்படி அலசி ஆராயும் பொழுது தான் மகேஸ்வரியுடைய ஃபோன் ஃபோனை வந்து அவங்க பறிமுதல் செய்கிறாங்க. அதில் இருக்க இருக்கக்கூடிய ஃபோன் கால்ஸு, அவங்க யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து டிஎஸ்பி அலசி ஆராயும் போது அதில் தான் இவங்க மாட்டிக்கிறாங்க. இவங்க ஏடிஜிபி ஜெயராமனுக்கு ஃபோன் பேசினது, ஏடிஜிபி ஜெயராமிட்ட ஃபோன் பேசினது, பூவை ஜெகன்மூர்த்தியார்கிட்ட ஃபோனில் பேசினது அப்படின்னு இவங்களுடைய ஃபோன், இந்த மகேஸ்வரியுடைய ஃபோன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டிங் ஆப்ஷனில் இருந்ததுனால இவங்க யார் யார்கிட்டலாம் என்னென்ன பேசுனாங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லா விஷயத்தையுமே டிஎஸ்பி தமிழரசி அவங்க ஃபிங்கர் டிப்ஸில் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க ஒரு சான்றிதழாக சான்றாக எடுத்துக்கிட்டாங்க. அதுலேருந்து இவங்க வந்து மாற்றி பேசவே முடியாத ஒரு சூழ்நிலையில் மகேஸ்வரி எல்லா உண்மையுமே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் பூவை ஜெகன்மூர்த்தியாரை இது சம்பந்தமாக விசாரிக்கணும் அப்படிங்கிறத அவங்க வீட்டிலையே போய் அவரை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு அங்கே தான் போலீஸ் டீமை இறக்குறாங்க. போலீஸ் டீமை இறக்குன உடனே தான் இது பிரச்சனை பெருசாக வெடிக்குது. அதுக்கப்புறம் தான் பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய ஆட்கள் எல்லாருமே அங்கே அவருடைய வீட்டுக்கு முன்னாடி அங்கே கூட்டம் கூடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பூவை ஜெகன்மூர்த்தியார் இல்லை அப்படிங்கிற தகவல் ஊடகங்களுக்கெல்லாம் வெளியாகு ஊடகங்கள் மூலமாக வெளியாகுது. ஒரு வழியாக அதுக்கு பிறகு இந்த விவகாரத்தில் ஏடிஜிபி ஜெயராமனும் இருக்கிறாரு அப்படின்னு உறுதிப்படுத்தப்படுறதுனால அவரும் அங்கே விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அவர் முதல் முதல்ல யூனிஃபார்மோட கைது செய்யப்பட்ட ஒரே பெருமைக்குரிய ஒரே ஆள் யாருன்னா ஏடிஜிபி ஜெயராமன் அவர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தில் அவர் வந்து ஒரு மூளையாகவும் செயல்பட்டிருக்காரு. இந்த விஷயத்தில் பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய ஆட்களும் இந்த மணவூர் மகா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த விவகாரத்தில் அரசியல்வாதிகள் உட்பட பணம் எந்த அளவுக்கு விளையாண்டுருக்குது அப்படிங்கிறது இந்த விவகாரம் தெள்ள தெளிவாகவே தெரியுது. இதுதான் நடந்த விஷயம். இதில் இன்னும் பூவை ஜெகன்மூர்த்தியாரை கைது செய்யப்படலை. ஏடிஜிபி ஜெயராமனை கைது செஞ்சாங்க. இது உச்சநீதிமன்றம் ஏன் அவர் அவரை வந்து பணியிடை நீக்கம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. சஸ்பெண்ட் ஏன் பண்ணீங்க அப்படின்னுலாம். இந்த வழக்கு இன்றைக்கி தமிழகத்தில் ரொம்ப பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது. உண்மையில் நடந்தது இந்த விஷயந்தான். ஒரு சின்ன ஒரு லவ் மேட்டர், ஆனால் பொண்ணு ரொம்ப பெரிய இடம் அப்படிங்கிறதுனால அமைச்சர்கள் முதல் கொண்டு அதிகாரிகள் வரையும் கிடுகிடுத்து போயிட்டாங்க இந்த விசாரணையில். இதில் யார் யாரோட பெயர்களெல்லாம் அடிப்படுது அப்படிங்கிறத விஷயம் இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வரும். இல்லை இதை வழக்கம் போல் அப்படியே ஒன்றும் இல்லாமல் புஸ்ஸுன்னு போதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் இந்த விவகாரத்தில் பார்க்கணும். எது எப்படியோ இந்த வழக்கு உடனே நடந்ததில்லை. இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலவே இந்த விஷய விவகாரம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க மே பதினஞ்சாம் தேதியே பதிவு திருமணம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவங்க வீட்டை விட்டு வெளியேறுறாங்க, தனுஷும் விஜயாஸ்ரீயும். அதுக்கப்புறம் தான் இந்த விவகாரம் பூவை ஜெகன்மூர்த்தியாரை கைது பண்ண போகிறாங்க அப்படின்றதுனால இந்த விவகாரம் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே இது பெரிய பூதாகரமான விஷயமா வெளியே வந்துச்சு. நிறைய பேருக்கு சிறுவனை கடத்திட்டாங்க சிறுவனை கடத்திட்டாங்க இதை தான் சொல்கிறாங்களே தவிர இதுக்குள்ளே நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியலை. அதை தெரியப்படுத்தணும், இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இந்த வழக்கு எப்படி போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.